டிசம்பர் பதினாறாம் தேதி விவசாயிகள் மறியல் போராட்டம். தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் பதினாறாம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போராட்டம் நடைபெறுகிறது. இதில் அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். சென்னையில் இரண்டு தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. ஈஞ்சம்பாக்கம், நீலாங்கரையில் உள்ள பிரபல தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை அடுத்து மாணவர்களை வெளியேற்றி வெடிகுண்டு நிபுணர்களுடன் போலீசார் சோதனை நடத்துகின்றனர். காலையில் டெல்லியில் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டலும், இரண்டு நாளுக்கு முன் மோடிக்கு கொலை மிரட்டலும் வந்தது குறிப்பிடத்தக்கது. துரோக வரலாற்றின் அடையாளம் இபிஎஸ் என சிஎம் அவதூறுகளை பரப்பி உயிர்வாழும் துரோக வரலாற்றின் அடையாளம் என இபிஎஸ்ஐ ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மதுரை டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் டிஎம்கே அரசு மத்திய அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கவில்லை என இபிஎஸ் குற்றஞ்சாட்டியிருந்தார். இந்நிலையில் பார்லிமென்டில் சுரங்கம் கனிமத் திருத்தச் சட்ட வரைவுக்கு ஏடிஎம்கே எம்பி தம்பிதுரை ஆதரவாக பேசியதை மறைத்துவிட்டு இப்ஸ் நாடகமாடுவதை மக்கள் அறிவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். விஜயுடன் மோதலா? ஓபனாக பேசிய திருமாவளவன். ஆதவ் அர்ஜுனா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் முதல்வர் ஸ்டாலினை திருமாவளவன் இன்று சந்தித்து பேசினார். அதன் பிறகு நிருபர்களிடம் பேசிய அவர், விஜய் பங்கேற்ற அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில்தான் கலந்து கொள்ளாதது சுதந்திரமாக எடுத்த முடிவு என தெரிவித்தார். மேலும் விசிகவுக்கும் தவெகவுக்கும் எந்த மோதலும் இல்லை என கூறிய திருமா, விஜயுடன் இதுவரை சர்ச்சை ஏற்பட்டதே இல்லை என்றார். செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கை ஜன பத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒத்தி வைத்துள்ளது. விசாரணையை இழுத்தடிக்கும் வகையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து நான்கிலிருந்து இரண்டாயிரம் ஆக உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை சுட்டிக்காட்டி செந்தில் பாலாஜி வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என ஒய் பாலாஜி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இதற்கு செந்தில் பாலாஜி எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.